பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, ஸலாத்து வஸ்ஸலாம் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூசன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். யுசுஃபிர் இப்னு ரௌஹீத் என்று சொல்லக்கூடிய அந்த அசீஸ் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, அதாவது தப்பு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மீது இல்லை, அந்த பெண் மீது தான் அந்த தப்பு இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த அசீஸ் வந்து சொல்கிறாங்க, சூரா யூசுஃப்ல இருபத்தி ஒன்பதாவது வசனம், யூசுஃபு அரிது அன் ஹாதா வஸ்தக்ஃபிரி லிதன்பிகி இன்னகி குன்த மினல் ஹாத்திஈன். இந்த அசீஸ் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இதை பெருசாக எடுத்துக்கிடாதீங்க, பெருசாக பொருட்படுத்தாதீங்க. இதை சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்கிறாங்க, உன்னுடைய குற்றத்திற்காக நீ மன்னிப்பு தேடிக்கொள், ஏனெனில் நீ உண்மையிலேயே தவறு இழைத்தவளாகிவிட்டாய் அப்படின்னு சொல்கிறாங்க. வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த அசீஸ் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதிலும் குறிப்பாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை, இந்த நடந்த இந்த விஷயத்தை அப்படியே அலட்சியப்படுத்திடுங்க, யார்கிட்டையுமே சொல்லிடாதீங்க. ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியில் தெரிஞ்சு அசிங்கமாயிரும், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மறைப்பது தான் அழகானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போன்ற அந்த அசீஸ் அவங்களுடைய மனைவியை பார்த்துட்டு இந்த விஷயத்துக்காக நீங்கள் அல்லாஹு தாலாட்ட மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வசனத்தின் மூலமாகவே தெளிவாக புரியுது, இந்த அசீஸாக இருக்கட்டும் அவங்களுடைய மனைவியாக இருக்கட்டும் ஒட்டுமொத்த அந்த அரசாங்கமுமே அமலேக்கியர்கள், அவங்க எல்லாருமே முஸ்லீம்கள் அப்படிங்கிறது தெளிவாக புரியுது. இப்போ அந்த கணவரான அசீஸுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் என்னவென்றால், இந்த விஷயம் வந்து வெளியில் தெரியக்கூடாது, தெரிஞ்சால் அசிங்கமாயிரும் அப்படின்னு நினச்சி ரொம்ப பயந்தாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த செயலை வெளியில் யார்கிட்டையுமே சொல்லலை, அவங்க அந்த வாக்குறுதியை காப்பாற்றிட்டாங்க. ஆனால் இந்த அசீஸ் யார் குற்றவாளியாக இருக்கும் அப்படின்னு விசாரிச்சாங்கல்ல, அந்த விசாரித்ததன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்க மூலமாக வெளியில் நிறைய பேர்கிட்ட இந்த தகவல் போயிட்டு. சூரா யூசுப் முப்பதாவது வசனம், வக்கால நிஸ்வத்தும் ஃபில் மதீனத்தி இம்ராத்துல் அசீசு துராவிது ஃபத்தாஹ அன் நப்சிஹி. இப்போ அந்த பெண்மணி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட தவறாக நடந்து கொள்ள பார்த்தாங்க அப்படிங்கிற செய்தி ஊர் ஃபுல்லாக பரவிட்டு, அப்படி பரவுனதில் அந்த நகரத்தில், அதாவது அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அவங்களுக்குள்ள அப்படி பேசிக்கொண்டாங்க. இம்ராத்துல் அசீசு துராவிது ஃபத்தஹா அன் நப்சிஹி, அதாவது இந்த அசீஸுடைய மனைவி இருக்கிறாங்களே அவங்க ஒரு இளைஞர்கிட்ட தகாத முறையில் நடந்து கொள்ள முயற்சி செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. கது ஷகஃபஹ ஹுப்பா, இதுல ஹுப்பா அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்குது. அதாவது மொஹப்பத் அப்படின்னு சொல்லுவாங்களா, மஹப்பா ஹுப்பா. இதற்கு என்ன மீனிங்னு சொன்னா அன்பு காட்டுவது என்ற அர்த்தம். இதற்கு காதல் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த நகரத்து பெண்கள்லாம் சொல்றாங்க, இந்த ஜுலேஹால் அவங்க வந்து இந்த இளைஞர் மீது கொண்டுள்ள அந்த அன்பு அவங்கள நிதானம் இழக்க செய்து விட்டது, ஈர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இன்னல நராஹ ஃபி தொலாலின் முபீன். உண்மையிலேயே அந்த பெண்மணி ஒரு வெளிப்படையான தவறை செய்து கொண்டிருக்கிறாள் என்று நாங்கள் கருதுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, இந்த அசீஸுடைய மனைவி ஒரு இளைஞரை, ஒரு சின்ன பையன்கிட்ட இப்படி தப்பாக நடந்துக்க பார்த்துக்கிட்டாங்க. அந்த இளைஞர் மீது கொண்டுள்ள அன்பு அவர்களை நிதானம் இழக்க செய்து விட்டது. நிச்சயமாக இந்த ஜுலேஹால் அப்படிங்கிற பெண்ணு வெளிப்படையான வழிகேட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அவங்களுக்குள்ள பேசி கொண்டாங்க. வரலாற்று நூட்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள், தலைவர்கள், அது மட்டும் அல்லாமல் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அதிகாரிகளுடைய மனைவிகள், பெரிய பெரிய அமைச்சர்களுடைய மனைவிகள், இவங்க எல்லாருமே ஜுலேஹால குத்தி காட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எப்படி பேசினாங்கன்னு சொன்னால், போயும் போய் ஒரு அடிமையை போய் தன்னுடைய ஆசைக்கு கூப்பிட்டுருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி தவறாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த பெண்கள் எதை தவறாக பார்த்தாங்கன்னு சொன்னோன்னா, விபச்சாரத்தை தவறாக பார்க்கல, போயும் போய் ஒரு அடிமைகிட்ட போய் விபச்சாரம் பண்ணுறதுக்கு முயன்றிருக்கீங்களே அப்படிங்கிற அந்த விஷயத்த ரொம்ப அசிங்கமாக பார்த்தாங்க. இப்படி அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே ஜுலேஹாலை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி எல்லாருமே தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி ஜுலேஹாலுடைய காதுக்கு போகுது. இப்போ ஜுலேஹால் தன்னுடைய செயலை பற்றி அவர்கள் முன்னிலையில் தெளிவுபடுத்த வேண்டும் என்று விருப்பப்படுறாங்க. அதாவது இந்த அடிமை வாலிபர் நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண வாலிபர் கிடையாது. அதாவது இந்த நகரத்து பெண்கள்லாம் எப்படி நினச்சிக்கிட்டாங்கன்னா, தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த அடிமை போன்று இவரும் ஒரு அடிமை அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. என்கிட்ட இருக்கக்கூடிய அடிமை உங்கள்கிட்ட இருக்கிற அடிமை போன்று கிடையாது அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த பெண்கள்லாம் தன்னை பற்றி வசப்பாடுனாங்களோ, அதாவது புறம் பேசினாங்களோ, அவங்க எல்லாத்தையுமே விருந்துக்கு கூப்பிடுறாங்க. ஃபலம்மா சமியத் பி மக்ரிஹின்ன அர்சலத் இலைஹின்ன வக்ததத் லஹுன்ன முத்தக. அதாவது அந்த பெண்கள் இழிவாக பேசி கொண்டிருப்பதை கேள்விப்பட்ட போது இந்த ஜுலேஹால் இந்த இழிவா பேசின பெண்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்குறாங்க. ஒரு மண்டபத்தை ஏற்பாடு செய்து அவங்களுக்கு விருந்து கொடுக்குறாங்க. வ ஆத்தத் குல்ல வாஹிதத்தின் மின் ஹுன்ன சிக்கீனன். அப்படி விருந்து கொடுக்கும்போது ஒவ்வொருத்தங்களுடைய கையிலையும் ஒரு கத்தியையும் கொடுத்துட்றாங்க. ஏன்னு சொன்னா பழத்தை வெட்டி சாப்பிடுவதற்கு. இப்போ அவங்க எல்லாருமே பழத்தை கட் பண்ணி சாப்பிடும்போது வ காலத்தி ஹ்ருஜு அலைஹின்ன, அதாவது அந்த விருந்துக்கு வந்த அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே அந்த பழத்தை வெட்டி சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது இப்போது ஜுலைஹால் வந்து லைட்டாக சிக்னல் கொடுக்குறாங்க, சாடை காட்டுறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள இந்த இடத்துல நீங்கள் கிராஸ் பண்ணி போங்க அப்படின்னு சொல்லி சாடை காட்டுறாங்க. ஃபலம்மா ரஐனஹு அக்பர்னஹு வ கத்தஅன ஐதியஹுன்ன. இப்போது அந்த விருந்துக்கு வந்த பெண்கள் எல்லாருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பிரமித்து போய் தன்னுடைய கைகளை அறுத்து கொண்டார்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். இப்போது அந்த பெண்கள்லாம் சொல்றாங்க, வ குல்ன ஹாஷல் இல்லாஹி, அதாவது அந்த பெண்கள் ஆச்சரியப்பட்டுட்டு அல்லாஹ் மிக தூய்மையானவன் அப்படின்னு சொல்லிட்டு மா ஹாதா பஷருன் இன் ஹாதா இல்லா மலக்குன் கரீம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவங்க வந்து ஒரு மனிதரே கிடையாது, இவர் வந்து ஒரு சிறப்பிற்குரிய ஒரு வானவர், ஒரு மலக்கு ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், இந்த ஜுலேஹால் அப்படிங்கிற பெண்மணி யாரெல்லாம் தன்னை பத்தி கேலி செஞ்சாங்களோ, யாரெல்லாம் புறம் பேசினாங்களோ அவங்கள எல்லாத்தையுமே விருந்துக்கு அழைக்கிறாங்க. அந்த பெண்கள் எல்லாருக்குமே விருந்து கொடுக்கும்போது கையில ஒரு கத்தியையும் கொடுக்குறாங்க. இப்போ அந்த பெண்கள் எல்லாருமே அந்த பழங்களை கட் பண்ணும்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சிக்னல் கொடுக்குறாங்க. அவங்க அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகும்போது அந்த பெண்கள் எல்லாருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அழகுல மயங்கி தன்னுடைய கையை அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த பெண்கள் எல்லாருமே அல்லாஹ் மிக தூய்மையவன், ஹஷா அலில்லா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு மனிதரே கிடையாது, இவங்க வந்து ஒரு வானவர், ஒரு ஏஞ்சல் மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஜுலேஹால் அப்படிங்கிற பெண்மணி அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லார்ட்டையுமே சொல்றாங்க, இப்போது புரிகிறதா எதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீது இவ்வளவு ஆசைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்றாங்க. எனவே இந்த விஷயத்தை வைத்து உங்க யாருக்குமே என்னை பழி போடுவதற்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாதுன்னு சொல்றாங்க. சூரா யூசுஃப்ல முப்பத்தி இரண்டாவது வசனம், காலத் ஃபதாலி குன்னல்லதி லும் துன்னனிஃபி. எனவே அந்த அசீஸுடைய மனைவி சொல்றாங்க, இந்த விஷயத்துல நீங்க எங்களை பழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வலகது ராவத்து, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நான் தான் என்னுடைய விருப்பத்திற்கு அழைத்தேன். அன் நப்சிஹி ஃபஸ்த அசம், அப்படி நான் கூப்பிட்டதுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அதுலேருந்து தப்பிச்சிட்டாங்க, அதாவது தன்னுடைய ஒழுக்கத்தை பேணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. வல இல்லம் யஃப் அலு மா ஆமுருஹு லயுஸ்ஜனன்ன வல யகூனன்ன மினஸ் சாயிரீன். அதாவது ஜுலேஹால் சொல்றாங்க, நிச்சயமாக நான் சொல்வதை இவர் கேட்காவிட்டால் நிச்சயமாக இவர் சிறையில் அடைக்கப்படுவார், சிறுமைக்கு உள்ளாக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த அரண்மனையில விருந்துக்கு வந்த பெண்கள் எல்லாருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்துட்டு சொல்றாங்க, நீர் உம்முடைய எஜமானிக்கு பணிந்து அவருக்கு இணங்கி நடந்து கொள்வீராக. அதாவது உன்னுடைய எஜமானி என்ன சொல்றாங்களோ அதுக்கு படி நீங்க கேட்டு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த நேரத்தில் கூட மறுத்துடுறாங்க. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்றாங்க. கால ரப்பி சிஜ்னு ஹப்பு இலைய மிம்மா யத்ஊனனி இலை. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறாங்க, இந்த பெண்கள்லாம் எந்த செயலை செய்ய வேண்டும் என்று இவர்கள் என்னை அழைக்கிறார்களோ அதை விட எனக்கு சிறையே மேலானது அப்படின்னு சொல்றாங்க. வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைதஹுன்ன அஸ்பு இலைஹின்ன. அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, யா அல்லாஹ், நீ மட்டும் இந்த சூழ்ச்சியிலிருந்து என்னை காப்பாற்றாவிட்டால் நிச்சயமாக நான் அந்த வலையில விழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. வ அகுன் மினல் ஜாஹிலின், அப்படி செஞ்சிருந்தேன்னா நானும் அறியாதவர்களில், அதாவது ஜாஹிலியத்துல நான் போயிருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஃபஸ்தஜாப லஹு ரப்புஹு ஃபஸரஃப அன்ஹு கைதஹுன். அதாவது அல்லாஹு தாலா அவர்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். பெண்களுடைய சூழ்ச்சியிலிருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினான். இன்னஹு ஹுவ சமீயுன் அலீம். அதாவது அல்லாஹு தாலா எல்லாவற்றையும் அறிந்தவனாகவும் கேட்கக்கூடியவனாகவும் இருக்கிறான்.